வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் அப்பாடா ஒரு வழியா முடிவுக்கு வரப்போகின்ற மூன்று விஷயங்கள் மேசராசியில் பிறந்த நண்பர்களே உங்களுக்கு தாங்க. குரு பகவானுடைய வக்ர பயிற்சியின் மூலமாக முடிவுக்கு வரப்போகும் மூன்று பிரச்சனைகள். இனி நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இங்கே கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, நம்மளுடைய சேனல்ல பிற ராசிக்கும் குருவனுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேச ராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடான ரிஷபத்துல குருவான் இப்போது அமர்ந்திருக்கிறார். குருவான் அக்டோபர் ஒன்பதுல வக்ரம் அடைகிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரை இந்த குருவினுடைய வக்ரம் தொடர்கிறது. வக்ரம்னா அந்த கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும். அதாவது குருவால் எந்தெந்த விஷயத்துல கெடுபலன் நடந்துச்சோ அந்தந்த விஷயத்துல நன்மை நடக்கும். ஸோ அப்படியே மாற்றி பலனை கொடுக்கும் குருவான். ஸோ நட்சத்திர மாற்றம் மட்டும் தான் இருப்பது, ராசி மாறல. ரிஷபராசிக்குள்ளேயே குருவான் வக்ரம் அடைகிறார். ஸோ இப்போ உங்களுடைய மேசத்துக்கு இரண்டாம் வீட்டில் இந்த நிகழ்வு நடைபெறுது. இரண்டாம் வீடுங்கிறது தனம், குடும்பம், வாக்கு, முக்கியமாக குடும்பஸ்தானம். ஸோ கண்டிப்பாக குடும்ப பாரம் என்பதும் குடும்ப சுமை என்பதும் கண்டிப்பாக குறையும். குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய கடனாக இருந்தால் கரையும் மறையும். குடும்ப ரீதியான ஒரு எதிரிகள் பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் அது மறையும், குறையும், தீரும். முக்கியமாக நான் சொன்ன மாதிரி கடனும் எதிரியும் முக்கியம் நோயும், இந்த மூன்று விஷயங்களுமே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இருந்தால் அந்த உறவுகளால் உங்களுக்கு ஒரு கஷ்டம், பண கஷ்டம் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரச்சனை குறையும் மறையும் கண்டிப்பாக. ஸோ அதனால் அதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் நிம்மதியாக இருக்கலாம். குரு பகவான் உங்களுடைய மேஷத்திற்கு ஒன்பதாம் வீடான தனுசுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஒன்பது குடியின் இரண்டுல வக்ரம் அடையும் போது உங்களிடம் வயது மூத்தவர்கள், அவர்களால் உங்களுக்கு ஒரு காரியத்தில் தடையோ முட்டுக்கட்டையோ அல்லது அவர்கள் வழியில சில பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டிருந்தால் அவருடைய குணங்கள் மாறும். அவர்கள் வழிவிட்டு விலகுவார்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு. உங்களை விட மேல் அதிகாரத்துல பதவியில் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய அனுசரணையை நீங்கள் பெறுவீர்கள். அதாவது அவருடைய ஆதரவை நீங்க பெறுவீங்க. அவர்கள் மூலமாக சில ஒரு நல்ல காரியம் உங்களுக்கு நடக்கும். பன்னிரெண்டாம் இட மீனத்திற்கும் இந்த குருவான் அதிபதியாக இருக்கிறார். அப்போ குடும்ப சொத்து, பரம்பரை சொத்து கைக்கு வர்றதுக்கும், குடும்ப தொழில் அல்லது பரம்பரை தொழில், குடும்பத்தில் அப்பா அம்மா செஞ்ச தொழில் நீங்கள் பண்ணுறதுக்கும், அவங்க பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. வண்டி வாகன சம்பந்தமான விஷயத்துல ஒரு மாற்றம் நிச்சயமா நடக்கும், நிகழும். நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி முக்கியமான ஒரு மூன்று பிரச்சனை தீர்வு சொன்னேன். அதில் முதல் பிரச்சனை உங்களுடைய பிள்ளைகள் வழியில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு அந்த குழந்தையே கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை எப்படா சரியாகும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் காட்சி நடக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு அந்த காரியம் நடந்து முடியும் முதலில். இரண்டாவது, வீட்டு பிரச்சனை கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரப்போகுது. வீடு மாற்றம் அல்லது நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணுன்ற இருக்கிற ஸ்டெப்ஸு, வேற ஒரு ஊருக்கு மாறணும்னு நினைக்கிற அந்த கனவு கண்டிப்பாக இந்த ஒரு காலகட்டத்தில் பழிக்கும். மூன்றாவது, உங்களுக்கு ஒரு பதவி வாய்ப்பு, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, நீங்கள் ஒரு நல்ல ஒரு அதிகாரத்தில் போய் அமர்றது, சம்பள உயர்வு எதிர்பார்த்துக்கு தான் கண்டிப்பாக நடக்கும். இந்த மூன்று விஷயம் நிச்சயமாக நம்மளுக்கு நடக்கும். இதில் மிக முக்கியமாக மேசராசியில் பிறந்த பெண்களுக்கு மாமியார் வீட்டு வழிகள் இந்த பிரச்சனைகள் சரியாக போகிவிடும். இந்த ஒரு நேரத்தை நீங்கள் பண்ண வேண்டியது வாக்குகள், பொய்யான வாக்குறுதிகளை நம்பி சில காரியத்தை செஞ்சிட வேண்டாம். வாய் வார்த்தைகளை நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்கள் ஒரு கம்பெனிக்கு வேலை மாறுற விஷயத்துல ஸ்டெப்ஸ் எடுத்துட வேண்டாம். மற்றவர்கள் சொல்லக்கூடிய தவறான விஷயங்களை நம்பி அது உண்மையாக பொய்யா நம்பி குடும்பத்தில் இருக்கிறவங்களோடு சண்டையிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்படிப்பட்ட அந்த வாக்கு விஷயத்துல கூடுதல் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் கவனத்தோடு இருந்தவர்கள் போதும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் வியாழக்கிழமை என்று குருபகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வணங்குவது சிறப்பான நன்மைகளை தரும். கோயில்களுக்கு அரசங்கன்று தானமாக கொடுக்கின்ற பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை நீங்கும். இந்த ஒரு வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணீங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.